Hi friends, dmart shopping போகலாமா? டிமார்ட் ஷாப்பிங் இல்லைங்க, இது A1 mart shopping தான். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருவண்ணாமலையில் திருவள்ளூர் சிலையிலேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் வந்து இந்த A1 mart shopping இருக்குது. ஆக்சுவலாக வந்து நான் நிறைய வீடியோஸ் பார்த்து டிமார்ட் ஷாப்பிங் போகணுன்னு ஆசையாக இருக்கும். சென்னை, கோயம்புத்தூர் அந்த மாதிரி பெரிய பெரிய ஊர்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா டிமார்ட் ஷாப்பிங் இருக்கும். விலையும் வந்து கம்மியாக இருக்கும். எல்லா ப்ராடக்ட்ஸுமே இருக்குங்க. பிளாஸ்டிக்காக இருக்கட்டும், கண்ணாடி பாத்திரமாக இருக்கட்டும், மெலமைன், அந்த மாதிரி என்னென்ன தேவையோ, மல்லிகை ஜாமான், அந்த மாதிரி எல்லா ஐட்டமும் வந்து நம்ம டிமார்ட் ஷாப்பிங்கில் இருக்கும். அதை பார்த்து நான் நிறைய வாட்டி நான் யோசிச்சிருக்கேன், ஏன் திருவண்ணாமலையில் இல்லை அப்படின்ற மாதிரி யோசிச்சிருக்கேன். பட் ஆனால் டிமார்ட் இல்லாமல் A1 mart நேமில் வந்து டிமார்ட் சேம் அப்படியே வந்து A1 mart பேரில் வந்து வச்சுருக்காங்க. எல்லாமே வந்து அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் இருக்கும். ரேட்லாம் வந்து நம்ம இந்த இதுலேயே வந்து ரேக் மாதிரி வச்சுருக்காங்க பாருங்கள். இதுலேயே வந்து அந்தந்த ப்ராடக்ட்ஸ் அண்டை வந்து அங்கங்கேயே வந்து ரேட்ஸ்லாம் போட்டிருக்கோம். சேம் டிமார்ட் மாதிரி தாங்க, பேர் மட்டும்தான் வேறு. எல்லா பொருளுமே இருக்குது. அதுலேயும் வந்து ஸ்கூல் ரீஓப்பனுக்காக வாட்டர் பாட்டில்ஸ் எல்லாமே ஆஃபரில் போட்டிருந்தாங்க. ஸ்கூல் பேக்ஸ், வாட்டர் பாட்டில், அப்புறம் box item, lunch box item இதெல்லாம் வந்து ஆஃபர்ஸில் போட்டிருந்தாங்க. செம்ம கூட்டங்க. நாங்கள் போன அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நல்ல கூட்டம். பில்லே போட முடியாத மாதிரி இருந்து அவங்க எல்லாமே ஆஃப் பண்ணிட்டாங்க, லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலாக அன்றைக்கி நாங்கள் கிளம்புனதே வந்து 8 o'clock தான் கிளம்பியிருந்தோம். போயிட்டு எப்பவுமே 9 o'clockலாம் க்ளோஸ் போல், எனக்கு கரெக்டாக ஆனால் தெரியாது. பட் ஆனால் நாங்கள் 8 o'clock மேலே தான் வந்து நாங்கள் போனதால் உள்ளே போய் அப்போ தான் வாட்டர் பாட்டில் அந்த பாக்ஸ்லாம் எடுத்துகிட்டு இருக்கோம். அப்போயே வந்து க்ளோஸ் அப்படி இப்படின்ட்டு லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணினே வந்தாங்க. ஒரே டென்ஷன் ஆகி போச்சு. நாளைக்கு ஸ்கூலு, நாங்கள் இன்றைக்கி நைட் தான் வந்து ஷாப்பிங் வந்திருக்கோம். சரி ஓகே, மினிமம் ஸ்கூல் தேவையானது மட்டும் வாங்கிட்டு கிளம்பிடலாம் அப்படின்றதுக்காக உள்ளே வந்து வாங்குறதுக்காக வந்துட்டோம். என்னென்ன எடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். இந்த வீடியோவில் இந்த கடைக்குள்ளே என்னென்ன இருக்குன்றதை மட்டும் காமிக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சம் தான் எடுத்திருக்கேன், ஏன்னா லைட்லாம் ஆஃப் பண்ணதால நிறைய வீடியோஸ் எடுக்க முடியல. பட் ஆனால் எல்லாமே இந்த ஒரே இடத்துலயே இருக்குங்க. பாய், பிளாஸ்டிக் சேர்ஸு, அப்புறம் முறம், என்னென்ன தேவையோ நம்மளுக்கு மேக்கப் அக்சசரிஸாக இருக்கட்டும், பிளாஸ்டிக் ஐட்டம்ஸாக இருக்கட்டும், மல்லிகை சாமான்ஸாக இருக்கட்டும், புக்கோட ஸ்டேஷ்னரிஸாக இருக்கட்டும், புக்கு, நோட்டு, பென்னு, அப்புறம் செல்லோ டேப், என்னென்ன இருக்கோ எல்லாமே இருக்குது. எல்லாமே வந்து அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் இருக்குது. ஸோ எல்லாருமே வந்தீங்கன்னா நல்லா இங்கே வந்து எல்லாமே ஒரே இடத்துலயே வந்து ஷாப் பண்ணிட்டு போயிடலாம். நாங்கள் வந்து இப்போ என்னென்ன எடுத்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கூலுக்கு தேவையான வாட்டர் பாட்டில், அப்புறம் லஞ்ச் பாக்ஸு, அப்புறம் தொடப்பம், அப்புறம் கொஞ்சம் சோப்பு, அதெல்லாம் மட்டும்தான் எடுத்து வந்தோம். இதை பாருங்கள், இப்போயே வந்து லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டு வந்துட்டாங்க. சரி ஓகே, மினிமம் இருந்ததை மட்டும் இப்போதைக்கு தேவையானதை மட்டும் டக்குன்னு எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கூட்டம் ரஷ் ஆயிடுச்சுன்னா வந்து நைட்டு 11 மணி 12 மணி வரைக்கும் பில் போடுற மாதிரி ஆயிடுமா. அதனால எல்லா லைட்டுமே ஆஃப் பண்ணினே வந்துட்டாங்க. என்னால் வீடியோஸும் எடுக்க முடியல. சரி இப்போதைக்கு போதும் அப்படின்றதுக்காக நாங்கள் எடுத்துன்னு வந்துட்டோம். இவங்களுக்கு ஒரே குஷி, ஒரே டான்ஸ்லாம் ஆடிட்டு இருக்காங்க அந்த இடத்துல வந்து பசங்க வந்து.
நல்லாவே சூப்பராக இருந்துச்சுங்க. எல்லா பொருளுமே இருந்தது, எல்லாமே கம்மி தாங்க. பாருங்கள், சோப் ஐட்டம்ஸாக இருக்கட்டும், எல்லாமே நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். எதுவும் வந்து இந்த மாதிரி அதாவது எப்படி சொல்ல, கம்மி பட்ஜெட்டுன்றதால பொருள்லாம் வந்து இந்த ஓனாக இது பண்ணுற மாதிரி அப்படிலாம் கிடையாது. கம்பெனி ஐட்டம்ஸ் தான். சோப்புலாம் வந்து பார்த்தீங்கன்னா சிந்தால், ஹமாம், மைசூர் சாண்டல் அது எல்லாமே வந்து இவங்க வந்து கொஞ்சம் கம்மி பட்ஜெட், ஹோல்சேல் ரேட் மாதிரி கொடுக்குறாங்க. எல்லா ப்ராடக்ட்ஸும் இருக்குது. இது இல்லாமல் வந்து மல்லிகை சாமான் ஐட்டம்ஸ் ஒரு பக்கம் இருக்குது, சோப் ஐட்டம்ஸ் ஒரு பக்கம் இருக்குது, அப்புறம் சர்பத் வகையான அந்த ஜூஸ் ஐட்டம்ஸ் ஒரு பக்கம் இருக்குது, பிஸ்கெட் ஐட்டம்ஸ் ஒரு பக்கம் இருக்குது, எண்ணெய் ஐட்டம், ஷாம்பு ஐட்டம், அந்த மாதிரி எல்லாமே தனித்தனியாக ரேக் ரேக்காக போட்டு நம்ம எதுவுமே வந்து அவங்கக்கிட்ட ரேட்லாம் கேட்க தேவையில்ல. அங்கேயே வந்து கீழே வந்து ரேட்லாம் ஒட்டிகிட்டு இருப்பாங்க. இதை பாருங்கள், பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ ரொம்பவே ஈஸியாக இருக்கும், ரொம்பவும் கம்மியான ப்ரைஸு. உங்களுக்கு யாருன்னா திருவண்ணாமலையில் இருந்தீங்க அப்படின்னாக்கா இந்த கடையில் போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் கிச்சன் ஐட்டம்ஸ் மாதிரிலாம் கொஞ்சம் எடுக்கலாம் அப்படின்னு நினச்சிருந்தேன், செராமிக் பிளேட்ஸ் மாதிரி அந்த மாதிரிலாம். ஏன்னா குக்கிங் vlog பண்ணும்போது கொஞ்சம் நம்மளுக்கு ப்ரெசன்டேஷனாக கொடுத்தோன்னா வீடியோஸ் கொஞ்சம் வியூஸ் நல்லா போகும் அப்படின்றதுக்காக அந்த பிளேட்ஸு, சின்ன சின்ன பவுல்ஸு, அப்புறம் இந்த கிரேவி சர்வ் பண்ணுறது அந்த மாதிரிலாம் மட்டும் கொஞ்சம் சும்மா ரொம்ப இல்லாமல் சிம்பிளாக வாங்கிக்கலாம், அது வந்து கொஞ்சம் ஒன்று ஒன்று வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி இது நினச்சிட்டு இருந்தேன். பட் ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக லைட் க்ளோஸ் பண்ணினே வந்ததால் நான் வந்து எதுவுமே எடுக்கல. சும்மா ஒரு வீடியோ மட்டும் லைட் இருக்கிற இடத்துலலாம் மட்டும் வீடியோ எடுத்துன்னு வந்துட்டேன். இந்த ரேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மசாலா ஐட்டம்ஸ் இருக்குங்க. என்னென்ன மசாலாஸ் இருக்கோ எல்லாமே இருக்குது. சாட் மசாலா, மேகி மசாலா, அப்புறம் red chilli powder, pepper powder, அந்த மாதிரி எல்லா ஐட்டம்ஸும் வந்து இந்த இடத்துல இருக்குது. அப்படியே இந்த சைடு போட்டிங்க பார்த்தீங்கன்னா ஊறுகாய் ஐட்டம்ஸ் ஃபுல்லாக இருந்துச்சு. இதுக்கு இந்தாண்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த சேமியா, நூடுல்ஸு அந்த மாதிரி ஐட்டம்லாம் இருந்துச்சு. பாஸ்தா அந்த மாதிரிலாம் இது பண்ணுவோம் பாருங்க, அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் இருந்தது. ஒரு பக்கம் மாவு ஐட்டம்ஸ் எல்லாம் தனியாக இருந்தது, கோதுமை மாவு அந்த மாதிரி. அதே மாதிரி இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எல்லா அரிசி வகையும் இருக்குது. இந்த திணை, சாமை, குதிரைவாலி அதெல்லாம் சொல்கிறாங்க பாருங்க, அது எல்லாமே இருக்குது. அதே மாதிரி இப்போ வந்து ரீசண்டாக வந்து எல்லாரும் பிடிச்ச மாதிரி இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு செய்கிற மாதிரி ஐட்டம்ஸும் எல்லாமே இங்கே இருக்குது. இந்த கார்ன் பவுடர், அப்புறம் மைதா, அப்புறம் அதிலே வந்து நிறைய மசாலாஸ்லாம் இப்போ நிறைய யூஸ் பண்ணுறாங்க, அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குது. அப்புறம் கார்ன் வந்து நம்ம வறுத்து எடுத்து நம்மளே இது பண்ணுற மாதிரி, அப்புறம் பானிபூரி மேக்கிங்கு. இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஜாமான்லாம் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா நான்ஸ்டிக் சாமான்ஸு, ஸ்டீல் பாத்திரம், அது மாதிரி எல்லாமே இந்த ஒரே கடையிலே இருக்குது.
இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஜூஸ் ஐட்டம்ஸ். இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜூஸ் ஐட்டம்ஸ் வந்து ஃபஸ்ட்டு நாங்கள் போன வாட்டி வந்தது அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரிட்ஜோ ரெண்டு ஃப்ரிட்ஜ் மட்டும்தான் இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லைனாக வச்சுட்டாங்க. ஒரு பக்கம் மில்க் ஷேக் ஐட்டம்ஸ், ஒரு பக்கம் கூல்ட்ரிங்க்ஸ் ஐட்டம்ஸ், ஒரு பக்கம் சாக்லேட் ஐட்டம்ஸ் எல்லாமே இருந்தாலும் பசங்களுக்கு வந்து அங்கே தான் போகுது கண்ணு. இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸில் புக்கு, நோட்டு, அப்புறம் தேவையான paints, drawing book, colour pencil, colour sketch, marker, pen, ink pen, அது இதுன்னு எல்லாமே இருக்குது. அப்புறம் நம்ம ப்ராஜெக்ட்டுக்கு தேவையான இந்த ஃபோம் ஷீட்டு அந்த மாதிரிலாம் சொல்லுவோம் பாருங்கள், அதுவும் வந்து எல்லாமே உள்ளே இருக்குது. எல்லாமே கம்மி ப்ரைஸில் தான் இருக்குது. அதே மாதிரி செல்லோ டேப் வகையெல்லாம் இருக்கும் பாருங்கள், அது எல்லா வகையுமே இருக்குது. சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் எல்லாமே இருக்குது. அப்புறம் அந்த நேனோ டேப் இருக்குது. அப்புறம் டூல்ஸ் ஐட்டம்லாம் இருக்குது. கிச்சன் டூல்ஸ் ஐட்டம்லாம் வந்து நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மெக்கானிக்கல் டூல் ஐட்டமும் நிறைய இருந்துச்சு. இந்த ஸ்பேனர், திருப்ளி இந்த மாதிரிலாம் இருக்கும் பாருங்க, அந்த மாதிரி ஐட்டம்ஸும் நிறைய இருந்தது. நல்லா ட்ராலிலாம் கொடுத்ததால ஈஸியாகவும் இருக்குது. செம்ம கூட்டமாக இருக்குது. முதல்லாம் வந்து கடையில் போய் ஷாப் பண்ணுவாங்க. இந்த மாதிரி சூப்பர் மார்க்கெட்லலாம் இருக்கும். பட் ஆனால் இந்த அளவுக்கு அஃபோர்டபுளாக இருக்காது இல்லைங்களா? அதனால் இந்த A1 mart shop open பண்ணதுலேருந்து பார்த்தீங்கன்னா செம்ம கூட்டமாக இருக்கும். இங்கே எப்பவுமே வந்து கூட்டமாக தான் இருக்கும். டெய்லியுமே நம்ம அந்த பக்கம் வரும்போது பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வண்டி தான் நின்றுட்டு இருக்கும், அந்த அளவுக்கு இருக்கும். நாங்கள் வந்து இப்போ இங்கே புது வீடு கட்டிட்டு வந்ததுலேருந்து தான் இங்கே வாங்குகிறோம். அதுவும் ரொம்பலாம் வாங்க மாட்டோம். எக்ஸ்ட்ரா எப்போனா ஒரு வாட்டி தான். மல்லிகை சாமான் வந்து நம்ம மளிகை கடையில் தான் வாங்குவோம். மல்லிகை மட்டும் இங்கே வாங்குறதால மற்றபடி வேறு இந்த பேக்கிங் ஐட்டம்ஸ் எல்லாமே அதை வாங்குவோம். இதை பாருங்கள், இந்த மாதிரி பிளேட்ஸை செராமைன், மெலமைன் இந்த மாதிரி எல்லா பிளேட்ஸுமே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வாட்டர் பாட்டில்லே வந்து இந்த பேபிஸ்க்கு உண்டான water bottles, steel water bottles, kettle, அப்புறம் நிறைய இந்த பக்கம் பாருங்கள் சர்பத் வகைகள் எல்லாமே இருக்குது பாருங்க இங்கே. அதாவது ரோஸ் மில்க் சர்பத்து, அப்புறம் நன்னாரி, அந்த மாதிரி இந்த சர்பத் எல்லாமே இங்கே இருந்தது. பின்பக்கம் எல்லாமே வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. எங்கள் பசங்களுக்கு வந்து எங்கெங்க என்ன பார்க்குறாங்களோ அதெல்லாம் கேட்டுகிட்டே இருக்காங்க. நீங்கள் உங்கள் வீட்லேயும் எல்லாரும் இப்படி தானான்றதை கமெண்ட்ல சொல்லுங்கள். சாக்லேட் ஐட்டம்ஸ் பார்த்தா சாக்லேட் ஐட்டம்ஸ், அந்த கீ செயின் அந்த மாதிரிலாம் பார்த்தாங்க, அதுவும் வேணும். கேரம் போர்டு பார்த்துட்டாங்க, கேரம் போர்டு கேட்டாங்க. இப்போதான் ஸ்கூலே லீவு முடிஞ்சு போச்சு, ஸ்கூலே ஸ்டார்ட் ஆயிடுச்சு, அதுக்குள்ளே என்னத்துக்கிட்ட கேரம் போர்டு வாங்கி கொடுக்கறது பெரும் விஷயமே இல்லைங்க. ஆனால் இந்த பசங்க கிட்ட சண்டை மாயத்துல நம்மளால தாங்கவே முடியல. ஒரு மாசமா பட்டோம் பாடா படுத்திட்டானுங்க. நீங்களாம் யார் யாரெல்லாம் இந்த மாதிரி அனுபவிச்சீங்கன்றத கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா பசங்களோட டார்ச்சர் எப்படி இருக்குன்றது இந்த 1.5 மாசம் லீவ்ல வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். எப்படா ஸ்கூல் ஓப்பன் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரிலாம் நினச்சிருந்துருப்போம்.
ஆக்சுவலாக டேட் வந்து தள்ளி தான் போச்சு, வெயில் அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி. ஆனால் அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மழை வந்து எல்லாமே மாற்றிட்டாங்க. ஜூன் 2 ஓப்பன் ஆனது யார் யாருக்கெல்லாம் ஹாப்பின்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா இப்போ இருக்கிற பசங்கெல்லாம் வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க. நம்ம இருந்த அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் முடிக்கிற வரைக்குமே நம்மளாம் சைலண்ட்டாக இருந்திருப்போம். ஆனால் இப்போ இருக்க பசங்க பாருங்க, நம்மளை விட எக்ஸ்ட்ராகிற மாதிரி இருக்குது. அதாவது நம்ம இந்த ஏஜில் இருக்கிறத அவங்க அதை விட எக்ஸ்ட்ராகிற மாதிரி இருக்குது. பேச்சுனா பேச்சு, அவ்வளோ தூரம் பேசுகிறாங்க. இது தெரியாத விஷயங்கள்லாம் இருக்கவே இருக்காது போல். நம்ம ஃபோனில் எதனா இது பண்ணாலும் சரி, கடையில் வந்து எதனா பார்க்கனாலும் சரி, நம்மளுக்கு தெரியாத ஐட்டம்ஸ் கூட அவங்க எடுத்து கொடுத்து இது இதுக்கு பண்ணணும் அதுக்கு பண்ணணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. உங்கள் வீட்லேயும் இப்படி தான் இருக்காங்களான்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா நிறைய பேர் நான் ஷார்ட்ஸில் கூட நிறைய பேர் பார்த்துருக்கேன். நிறைய பேர் அதே மாதிரி தான் வந்து சொல்லிகிட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு இப்போ வந்து நல்லா மெச்சூராக அப்படி இருக்காங்க. ஏன்னா எல்லாமே ஃபோன் தாங்க. ஃபோனில் தான் வந்து எல்லாமே கற்றுக்குறாங்க. பேசுறதுலேருந்து பார்க்கறதுலேருந்து நம்ம ஷார்ட்ஸு அது இதுன்னு பார்க்குறாங்க பார்த்தீங்களா, அதிலே வந்து எல்லாமே கற்றுக்குறாங்க பேசுறதுக்கு. நாங்கள் பில் போட வந்துட்டோம். பில் போட வந்து நாங்களே வந்து பாருங்கள் எவ்வளோ நேரம் நின்றுட்டு இருந்தோம். அந்த ட்ராலியில் தான் எடுத்துகிட்டு வந்தோம். சரி ட்ராலியில் எடுத்துன்னு வந்தாக்கா ரொம்ப நேரம் நிற்க வச்சிருவாங்களோ என்ன வந்துட்டு இந்த பேஸ்கெட்டில் எடுத்துன்னு வந்து டக்குன்னு பில்லு போட்டு வந்தாச்சு. அது இல்லாமல் பின்னாடிலாம் வந்து க்யூவில் தான் நின்றுட்டு இருந்தாங்க. இந்த பக்கம் இத்தனைக்கும் ஒரு 4 பில் கவுண்டர் இருக்குன்னு நினைக்கிறேன். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா லைனாக பக்கத்து பக்கத்தில் வந்து பில் கவுண்டர்ஸ் இருக்குது. ஆனால் அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா டைமுக்கு அப்படியே கிளம்பிடணும்னு நினைக்கிறாங்க. சரி இவ்வளோ கூட்டம் இருக்கே நம்ம பார்த்து போடுவோம் அப்படின்ற இதுவே இல்லை அவங்களுக்கு. ஏன்னா நான் மறுநாள் மறுபடியும் போயிருந்தேன். ஆக்சுவலாக இந்த வீடியோ வந்து ஃபர்ஸ்ட் நாள் எடுத்தது. நான் மறுநாள் மறுபடியும் போயிருந்தப்போ பார்த்தீங்கன்னா ஆஃப்டர்நூன் டைம்லேயே வந்து பில்லு போடுறதுக்கு போனாக்கா எங்களது டைம் முடிஞ்சு போச்சு, சாப்பிட்றதுக்கு நாங்கள் கிளம்பிடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி இருக்கிற வரைக்கும் போடுவோம் அப்படின்ற மாதிரி அவங்க ஒன்றும் நினைக்கவே இல்லை. அது ஒன்று தான் அங்கே கொஞ்சம் இதுவாக இருக்குது. மற்றபடி ஃபுல்லாக வந்து சூப்பர் தான் சொல்லணும். இது வந்து நான் ஃபஸ்ட்டே எடுக்கிறதுக்கு மறந்துட்டேன். அதனால அவுட்டரில் வந்து சரி கடையோட இது வந்து காமிக்கலாம் அப்படின்றதுக்காக A1 mart shopping அப்படின்றதுக்காக இந்த வீடியோ எடுத்திருக்கேன். இந்த ரைட் சைடில் வரது தான் வந்து என்ட்ரி. இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் வரத்துக்கு உண்டான வழி, எக்ஸிட் வழி. இது என்ட்ரி வழி வந்து பக்கத்தில் இருக்குது. அதே மாதிரி பேக்ஸ்லாம் வந்து கொஞ்சம் வெளியில தான் வைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அங்கேயே செக்யூரிட்டி வாங்கி ஒரு ரேக் மாதிரி இருக்காங்க வச்சிடுறாங்க. சின்ன பேக்காக இருந்தால் விட்டுடுறாங்க, மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது. இந்த ஷாப்பிங் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துக்கிட்டே இருக்கும்.